ஹலோ ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து டீ போட போகிறோம். அதோட இஞ்சி டீ போட்டுட்டு, இஞ்சி டீ வந்து பாருங்கள், பால் அடுப்பில் இருக்குது. இஞ்சி டீக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்க, வெங்காய பக்கோடா போட போகிறோம். வெங்காய பக்கோடாவுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக நறுக்கி, சின்ன பல்லாரி எடுத்து ஒரு ஏழு பல்லாரி இருக்கும், நைஸாக பொடிசாக நறுக்கி இதில் நல்லா பிணைஞ்சிட்டு வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சோண்டு நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு போட்டுட்டாச்சு. இங்கே பாருங்கள், கடலை மாவு, அரிசி மாவு இதை போட்டுக்கலாம். இதில் அரிசி மாவு போட்டாச்சு, கடலை மாவு போட்டுக்குவோம். கடலை மாவு போட்டாச்சு. அதோட இப்போ உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்குவோம். சும்மா கையால் எடுத்து போட்டுக்கலாம். போதும். இப்போ நல்லா அந்த வெங்காயத்தில் வந்து ஈரம் இருக்குல்ல, அதனால் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்குவோம். பார்த்தீங்களா, லைட்டாக தண்ணி தெளித்து இப்போ பிணையலாம். பிணைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இதால் ஒரு அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு, இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு வந்து பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு மட்டும் தனியாக போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு இந்த கடலை மாவோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். தனித்தனியாக எடுத்து போட முடியல, போன கையில் பிடிச்சிக்கிட்டே. இப்போ பாருங்கள், பிணைஞ்சு அப்படியே வச்சுருக்கேன். லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து லைட்டாக பிணைஞ்சிக்கிட்டேன். அப்படியே பிணைஞ்சிருக்கு. இப்போ நம்ம டீ போட்டுட்ருக்கோம். டீயை போட்டுட்டு இப்போ வெங்காய பக்கோடாவை போடுவோம், பார்க்கலாம். இங்கே பார்த்திங்களா, நான் இஞ்சி போட்டு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பால். இப்போ ஜீனி போடுவோம். ஒரு நா நாலு ஸ்பூன்கிட்ட போடுவோம் ஜீனி.
போதும், பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ டீ தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். டிக்கேஸ் இறங்கினோடனே பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இஞ்சி டீ இங்கே கொதிச்சிட்ருக்கு. இப்போ எண்ணெய் போட்டுக்குவோம். எண்ணெய் காயுது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து அப்படியே பக்கோடாவை போடுவோம். பொரியட்டும். எடுக்கிறப்ப வெங்காயம் பக்கோடா ரெடி, இஞ்சி டீயும் ரெடி. வாங்க நீங்களும் இதை சாப்பிட்டு போகலாம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் தெரிவிங்க, லைக் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.